மதுரை உசிலம்பட்டியில் தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டம் தினத்தை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பேரையூர் ரோட்டில் அமைந்துள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டம் மதுரை மாவட்ட ஊன தடுப்பு சார்பில் செல்லம்பட்டி, எழுமலை, தொட்டப்பநாயக்கனூர் பகுதியில் இருக்கும் தொழுநோயாளிகளுக்கான சிறப்பு சிகிச்சை நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் இளமகிழன் தொழுநோயாளிகளின் அன்றாட வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்யும் வகையில் ஒரு மாதத்திற்கு தேவையான அரிசி, பருப்பு, ஜீனி, எண்ணெய் ஆகியவற்றை நலத்திட்ட உதவிகளாக வழங்கினார். இதில் அரசு அலுவலர்கள், திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் 150க்கும் மேற்பட்ட தொழுநோயாளிகளுக்கு திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் இளமகிழன் தனது சொந்த செலவில் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்.
முகாமிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நம்ம ஒவ்வொரு தடவையும் மாசம் மாசம் இந்த பிஓடி கேம்புங்கிறது நடக்குது. நலத்திட்ட உதவிகள் ஏதாவது உடல்ல குறைபாடுகள் இருக்கு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், உங்களுடைய நோய் வந்து நரம்பு மண்டலத்தை
சார் உள்ள வாங்க சார், சார் உள்ள வாங்க சார், அஸ்வா உள்ள வாயா.
ராம்கி மஞ்சள் சட்டை தெரியுற மாதிரி எடு. லெஃப்டில்.
அப்ப நேரம் போயிடுறேன், மூஞ்சி தெரியும்.